வணக்கம். முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக நாஞ்சில் கூட்ட அரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா அவர்கள் தலைமையில் மாவட்ட வருவாய் அலுவலர் பாலசுப்பிரமணியம் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சேனல்களில் தண்ணீர் வரத்து மற்றும் குளங்களை தூர்வாருதல், நீர்நிலைகளை பராமரித்தல் மற்றும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல் போன்ற கேள்விகளுக்கு பதில்கள் தெரிவிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது. தோவாளை சேனலில் ஏற்பட்ட உடைப்பினை விரைந்து சரி செய்து நடவு செய்யப்பட்டுள்ள பயிர்களை காக்க தண்ணீர் விநியோகம் செய்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் சார்பாக கோரிக்கை வைத்தனர். அதற்கு தோவாளை சேனல் ஆகஸ்ட் மூணாம் தேதிக்குள் சரி செய்யப்பட்டு தண்ணீர் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் விவசாயிகளிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உடனடியாக சம்பந்தப்பட்ட துறைகள் மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தீர்வு காண வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் வேளாண்மை இணை இயக்குனர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் விவசாயம், தோட்டக்கலை துணை இயக்குனர், கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர், நீர்வளத்துறை செயற்பொறியாளர், அரசு துறை அலுவலர்கள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.